அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம YouTube channel trading view Tamil. இதில் நம்ம டெய்லிஸ் வந்து மார்க்கெட் எப்படிலாம் ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதெல்லாம் மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்குன்றதை போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கி சண்டே, எந்த ஒரு ட்ரேடிங் செஷனும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டு ஒரு 30 வீடியோ கிட்ட போட்டுட்டோம். அப்படியே போய்கிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நான் ஒரு சைக்காலஜி ஆஃப் ட்ரேடிங் சொல்லிட்டு போன வீக்குக்கு முந்தின வீக்குன்னு நினைக்கிறேன், ஆமாம் போட்டிருந்தேன். அதை போய் பாருங்கள் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் எதுனா சொல்ல போகிறோன்னா, எப்படி வந்து ஒரு ட்ரேடை எடுக்கணும், ட்ரேடு எடுக்கிறத விட அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றணும், ப்ராஃபிட்டாக க்ரீன் கலரெலாம் மாற்றணுன்றது தான் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துட்ட பிறகு உங்களுக்கு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நானும் லேர்னிங்கில் தான் இருக்கேன், நான் போகிற வீடியோலலாம் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்கள் எதனா சொன்னீங்கனாலும் நான் அதை எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், மண்டே ட்ரேடிங்னா அந்த மண்டேக்கு முன்னாடி சண்டே என்ன பண்ணணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணியே ஆகணும் இந்த விஷயத்தெல்லாம். டியூஸ்டே நீங்கள் ட்ரேட் எடுக்க போகிறீங்கன்னா மண்டே ஈவினிங் இல்லை நைட்டு வந்து என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் பண்ணால் அடுத்த நாள் நமக்கு ஏற்ற மாதிரியான அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ரிசர்ச் பண்ணுங்கள், என்ன தான் நடந்திருக்கு மார்க்கெட்டில். அதுக்கடுத்தது வந்து குளோபலாக என்ன நடந்திருக்கு, இந்தியன் மார்க்கெட். இப்போ நீங்கள் Nifty 50 பார்க்குறீங்கன்னா அது உள்ளே இருக்கிற 50 கம்பெனிஸ் மட்டும் பார்க்கக்கூடாது. ஸோ குளோபலாக என்ன தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ யூஎஸ் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ டோட்டலாக மாறிடுச்சு. எப்படி ஒரு குளோபல் நியூஸ் வந்து நம்மளோட இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை எப்படி இம்பேக்ட் பண்ணுதுன்னெலாம் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அது எல்லாத்தையுமே. ஓகேங்களா? அடுத்தது வந்து அனலைஸ் the chart. ஒரு ட்ரேடிங் செஷன் முடிஞ்சிச்சுன்னா ஒரு சார்ட் நமக்கு கிடைக்கும். அந்த சார்ட்டை வந்து அனலைஸ் பண்ணுங்கள். மேலே ஏன் போயிருக்கு, கீழே ஏன் வந்திருக்கு. ஓகேங்களா? சார்ட் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படி போயிருக்கும். இது ஒரு 15 மினிட்ஸ் சார்ட்டில் நீங்கள் பார்க்கும்போது இப்படி இருக்குது அப்படின்னா ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் இப்படி மேலே போச்சு, இங்கே இப்படி வந்திருக்கு, மறுபடியும் மேலே போன இடத்துக்கே வந்துட்டு மறுபடியும் ஒரு கீழே ஒரு போயிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஓன் செல்ஃப் இன்ட்ரோ எடுத்து பண்ணுங்கள். நிறைய யூடியூப்ஸ் இருக்குது, நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் அந்த வீடியோ மட்டும் பார்த்தா போதும். அவங்களே உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்க, இன்க்ளூடிங் நம்ம சேனலும் சரி தான் சொல்கிறேன். நம்ம அந்தளவுக்கு ரொம்ப டீட்டெயிலாக உள்ளே போய் நம்ம சார்ட்ஸை பார்க்குறதில்ல, ஒன்லி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மட்டும் தான் பார்க்குறோம். இருந்தாலுமே நிறைய யூடியூப் சேனல்ஸ் நம்மளோட பெட்டராக பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறதையும் கேட்டுக்கோங்க. ப்ளஸ் நீங்கள் ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பாருங்கள். நீங்கள் அதை பண்ணும்போது தான் உங்களுக்கான அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், உங்களுக்குள்ளே ஒரு இன்வால்மெண்ட் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து look what happen yesterday week and so on அப்படின்னா நேற்று நான் இந்த மாதிரி நடந்துருச்சு, ஓகே நாளைக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு போயிடக்கூடாது. ஸோ நேற்று நடந்து என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும், போன வாரம் ஃபுல்லாக என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும், போன மந்த் என்ன நடந்திருக்கு, ஏன் போன மந்த் இப்படி நடந்திருக்கு, இந்த மந்த் ஏன் இப்படி நடந்திருக்கு? ஸோ இந்த மாதிரி ஹையர் டைம் ஃப்ரேம் சொல்லுவாங்க. நம்ம 15 மினிட்ஸில் ட்ரேட் பண்ணுவோம், 1 ஹவரில் பண்ணுவோம், 1 டேயில் பண்ணுவோம். ஸ்விங் ட்ரேடர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா வீக்லி வைஸ் ஸ்விட்ச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு எஸ்டர்டே மட்டும் பார்த்துட்டு, இப்போ நான் மண்டே ட்ரேட் எடுக்க போகணும்பா, ஃப்ரைடே மட்டும் நான் சார்ட்டை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் போய் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. ஸோ நேற்று என்ன நடந்ததுன்னு பார்க்கணும், அந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும். இது மாதிரி ப்ரீவியஸாக என்ன நடந்திருக்கு மார்க்கெட்டில். நான் அடிக்கடி சொல்கிறது தான், ஸ்டாக் மார்க்கெட்டில் என்ன ப்ரீவியஸாக நடந்துச்சோ அதுதான் மறுபடியும் நடக்கும். ஆனால் அது எப்படி நடக்குன்றதை கண்டுபிடிக்கிறது தான் நமக்கு வேலையே. ஓகேங்களா? அடுத்தது வந்து முக்கியமாக இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் டேவோட ஹை அண்ட் லோவை நீங்கள் மார்க் பண்ணி கண்டிப்பாக வச்சுக்கணும். ப்ரீவியஸ் டேவோடைய ஹை லோ இந்த ரெண்டு வேல்யூஸும் ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஓகேங்களா? நீங்கள் மண்டே ட்ரேட் பண்ண போகிறீங்கன்னா ஃப்ரைடேவோடைய டே ஹை என்ன, டே லோ என்ன. நீங்கள் இன்றைக்கி சாட்டர்டே மண்டே பாருங்கள், ஃப்ரைடேவோடைய டே லோ இல்லை ஹை ரெண்டுத்தில் எது டச் ஆனாலுமே ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் கிடைக்கும் மார்க்கெட்டில். ஸோ இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஏதாவது ஒரு இண்டெக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பேங்க் நிஃப்டியை பார்க்குறீங்கன்னா பேங்க் நிஃப்டியை மட்டும் பாருங்கள். நிஃப்டி 50யை பார்க்குறீங்களா நிஃப்டி 50யை மட்டும் பாருங்கள். சென்செக்ஸை பார்க்குறீங்களா சென்செக்ஸை மட்டும் பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியும் பார்ப்பீங்க. பேங்க் நிஃப்டி ஏறிட்டே இருக்கும், ஆனால் நிஃப்டியில் எந்த ஒரு மொமெண்டமும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் எதை ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு 3 to 5 months வந்து நீங்கள் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். புரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைனாக வரையாதீங்க. இப்போ நம்ம வீடியோஸ்லாம் வந்து நம்ம ஒரு லைன் போட்டுருவோம். ரெட் கலர் லைன் மேலே ஒரு 3 லைன் இருக்கும், கீழே ஒரு க்ரீன் கலரில் ஒரு 3 லைன் இருக்கும். இதெல்லாம் சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மேக்ஸிமம் வந்து லைனாக வரைய ட்ரை பண்ணாதீங்க நீங்கள் பிகினராக இருக்கும் போது. ஏன் அப்படின்னா ஒரு ஜோனாக வரைய ட்ரை பண்ணுங்கள், இந்த மாதிரி பிளாக் பிளாக்காக இந்த மாதிரி. ஏன்னா மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக அந்த லைனில் போகணும் அவசியம் கிடையாது. இப்படி வந்த மேலே வந்து மார்க்கெட் இந்த ஜோனுக்கு வந்துட்டு கீழே இறங்கலாம். ஸோ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் லைனை வந்து இதை மட்டும் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா ஆகும்? நீங்கள் இந்த மாதிரி இந்த லைன் போட்டிருந்தீங்கன்னா மேலே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் லைனை வந்து பிரேக் பண்ணிடுச்சு மார்க்கெட்டை, மேலே தான் போகுது அப்படின்ட்டு மறுபடியும் மார்க்கெட் கீழே இறங்கும். ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிளாக்ஸாக நீங்கள் ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக லைன்ஸ்லாம் போடாதீங்க. நம்ம வீடியோவில் ஏன் 3 லைன்ஸ் 6 லைன்ஸ் போடுறோம், ரெசிஸ்டன்ஸ் 3 சப்போர்ட் 3 போடுறோம்? ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ரெசிஸ்டன்ஸோ சப்போர்ட்டோ மட்டும்தான் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். தேர்டு இன்கேஸ் நம்மளை அதையும் மீறி மார்க்கெட் ரொம்ப மூமெண்டமாக இருக்குது அப்படின்னா தேர்டை நம்ம போடுறோம், ஓகேங்களா? நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த லைன்ஸ்லாம் கம்மி பண்ணிக்க பாருங்கள். அடுத்தது வந்து அந்த நம்ம லைனை போட்டுட்டோம், அது கிட்ட போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ மார்க்கெட் வந்து இது கிட்ட போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், இது ரெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது கிட்ட இவ்வளோ தூரம் வந்துச்சு, நம்ம இங்கேயும் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும், இது எடுத்துகிட்டு எப்படி இருந்தாலும் பிரேக் ஆகிட்டு போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மார்க்கெட் அங்கேருந்து அப்படியே ஃபாலோ ஆகிடும். அப்போ உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, இல்லை ஹிட் ஆகிடும், ஓகேங்களா? அதனால் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை க்ரியேட் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் சொல்கிறாங்க, இன்ஸ்டாகிராமில் சொல்கிறாங்க, இல்லை நான் காசு கட்டி ஏதோ ஒரு டெலிகிராம் குரூப்போ இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயே இருக்காங்க அங்கே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக இருக்காதீங்க. உங்களுக்கு நான் ஓன் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் பில்ட் பண்ணணும், ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டும் போது தானே அதில் எது எதெல்லாம் சூப்பராக இருக்கும், எது எதெல்லாம் எங்கெங்கே இருக்கணும், எது எதெல்லாம் எப்படி சேஃப்டி பர்பஸ் எப்படி இருக்கணும், எல்லாமே நீங்கள் ஏதாவது உங்களுக்காக நீங்கள் பார்த்து பார்த்து செய்வீங்க. இதுவே நீங்கள் ஏதோ ஒரு பில்டர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவருக்கு வந்த காசு வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கொடுத்துருவாரு. நீங்கள் அதில் தான் போய் வாழணும். அதுதான் 1 BHK 2 BHK நீங்கள் அதில் தான் இருந்தாகணும் உங்களோட லைஃப் ஃபுல்லாக. அதுவே நீங்கள் இறங்கி நான் உங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே எங்கெங்கெல்லாம் நம்ம ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், எங்கெங்கெல்லாம் நம்ம சும்மா தான் இருப்போம், ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும், உங்களுக்காக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அது ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க, மேக் it simple. நம்ம சைக்காலஜி ஆஃப் ட்ரேடிங்லேயுமே நம்ம சொல்லியிருக்கோம், அந்த வீடியோ போய் பாருங்கள். நான் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் கொடுக்குறேன். மேக் it simple and பொறுமையாக இருங்க. பொறுமை தான் ரொம்ப முக்கியம். அது லைன் வரைஞ்சிருவோம், நமக்கான ஸ்ட்ராட்டஜியும் கையில் இருக்கும், ஆனால் பொறுமை இருக்காது. மார்க்கெட் 9:15 ஓப்பன் ஆன உடனே போய் ட்ரேட் பண்ணுறது, இல்லையா ஒரு 10 o'clock ஆன உடனே போய் ட்ரேட் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா விட்டுட்டு ஒரு 2 மணிக்கு மேலே போய் ட்ரேட் பண்ணுறது, அப்படிலாம் இல்லை. நம்ம கையில் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜி நம்மளுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் எல்லாமே சிங்க் ஆகும் போது தான் நம்ம ட்ரேட் பண்ணணும். ஸோ அதுக்கு அந்த சிங்க் ஆகிற வரைக்கும் நம்ம டைம் கொடுக்கணும், அதுக்கு பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் தான் அது சிங்க் ஆகும். நீங்கள் மாட்டும் அவசரப்பட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஸோ பொறுமையாக ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டா அதில் எல்லாத்தில விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கிறோம், உள்ளே போக போகிறோம். இப்போ வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், என்னென்ன பண்ணணும் எல்லாம் ஓகே செட் பண்ணிட்டோம், எப்போ நம்ம உள்ளே போகணும். ஸோ ஒரு நீங்கள் சப்போஸ் ஏதோ ஒரு ஆப்ஷன், புட் ஆப்ஷனோ இல்லை கால் ஆப்ஷனோ நீங்கள் பை பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ப்ரைஸ் நீங்கள் உங்களை மைண்டில் வச்சுருப்பீங்களா, இல்லை நீங்கள் டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் 150 ரூபாவில் ஒரு ப்ரைஸ் இருக்குது அப்படின்னா அது நான் வந்து 120 ரூபான்னு வந்தால் வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க.
ஓகேங்களா? அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு 130 ரூபா வரும், மறுபடியும் அங்கேருந்து ஒரு 140 ரூபா ஏறும், மறுபடியும் அங்கேருந்து ஒரு 130 ரூபாய்க்கு வரும், மறுபடியும் 35, இந்த 30லேயே இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க நிறைய பேர், ஓகே இது வந்து நம்ம 120 எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், ஆனால் இதோடைய வேல்யூ வந்து 130 தான், இதுலேருந்து ஏற போகுதுன்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஆனால் அங்கேருந்து 110க்கு வரும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரேடு எடுத்த அடுத்த நிமிஷம் 120 ரூபாவில் ஒரு ஆப்ஷனை நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னா ஸ்டாப் லாஸ், எங்கே நான் ஸ்டாப் லாஸ் போடணும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு தான் நீங்கள் அடுத்தது கிராஃப் பார்க்குறீங்களோ நீங்கள் என்னென்ன பண்ணுங்கள், ஆனால் உங்களுடைய ஸ்டாப் லாஸை கண்டிப்பாக போடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா நம்ம ட்ரேட் எடுத்துகிட்டு பிறகு ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ. நான் 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறேன்னா 90 ரூபாய் வரைக்கும் நான் ரிஸ்க் எடுக்கலாம், 10 ரூபாய் நான் ரிஸ்க் எடுக்கலாம். அதுவே எனக்கு ப்ராஃபிட்டாக போச்சுன்னா ஒரு 120 ரூபாய்க்கு போனால் நான் வித்தரலாம். ஸோ 1:2 ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ. ஓகேங்களா? ஸோ ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோவில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். Try to catch a small profit. 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு 120 ரூபா 130 ரூபா போகுதுன்னா தயவுசெய்து எக்ஸிட் ஆகிடுங்க. நீங்கள் பிகினராக இருக்கும் போது நம்ம அது போகும், 300 ரூபா வரைக்கும் கூட போகலாம், பட் அது தேவையில்லை நமக்கு. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் பிகினராக இருக்கும்போது நீங்கள் நிறைய ட்ரேட்ஸை க்ரீன் கலரில் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சின்ன சின்னது தான், ஒரு 800 ரூபா தான் இருக்கும். 800 ரூபா க்ரீன் கலரில் பார்த்தோன்னே உங்களுக்கு ஓகே சூப்பர். அந்த மாதிரி அடுத்த நாள் 400 ரூபா க்ரீன் கலரில் பாருங்கள், அடுத்தது 600 ரூபா க்ரீன் கலரில் பாருங்கள். ஸோ நீங்கள் அந்த க்ரீன் கலர் போர்ட்ஃபோலியோவை பார்க்கறதுக்காக தான் ட்ரை பண்ணுவே தவிர்த்து 4 டிஜிட்ஸில் 5 டிஜிட்ஸில் உங்களுடைய ப்ராஃபிட் இருக்கணும்னுலாம் நினைக்காதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் பிகினராக இருக்கும்போது. ஓகேங்களா? ஸோ சின்ன ப்ராஃபிட் வருது, 100 ரூபாய்க்கு வாங்கணும், ஒரு 120 ரூபா 130 ரூபா போனால் வெளியே வந்துட பாருங்கள், எக்ஸிட் ஆக பாருங்கள். அதனால் வெயிட் பண்ணி மறுபடியும் போயிட்டு ஸ்ட்ரகிளில் மாட்டிக்காதீங்க. அடுத்தது வந்து இப்போல்லாம் என்னென்ன பண்ணணும், இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணணும் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ எண்ட் ஆஃப் the session வந்துட்டோம். என்னெல்லாம் பண்ணக்கூடாது இதுதான். நீங்கள் ட்ரேட் எடுக்கலனா கூட பரவாயில்ல, இதை தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான். இன்றைக்கி மண்டேவா நான் ஒரு ட்ரேட் தான் எடுப்பேன், அதுக்கு மேலே எடுக்க மாட்டேன். பிகினராக இருக்கும்போது நான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பர்ட் ஆகிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட் ட்ரேட் உங்களுக்கு லாஸ் ஆனாலும் அடுத்த ட்ரேட் எடுக்கும்போது நீங்கள் அதை ப்ராஃபிட் பண்ணிவிடுவீங்க. ஆனால் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்க, கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஓவர் ட்ரேட் பண்ணவே கூடாது. சிங்கிள் ட்ரேட், நான் சொல்கிற மாதிரி ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்க, ஸ்டாப் லாஸ் போடுறீங்க, உங்களுடைய நம்மளுடைய பேட் டைமோ இல்லை நம்மளோட அனலைஸ் தப்பாக போகுது, ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது, சைலண்ட்டாக எல்லாத்தையுமே மூடி வச்சுட்டு ஃபோனில் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய டெய்லி ஒர்க் ரொட்டீன் என்னவோ அதை பார்த்துட்டு போயிடுங்க. டியூஸ்டேவும் மார்க்கெட் இருக்கும், அடுத்த நாளும் மார்க்கெட் இருக்கும், அன்றைக்கி பார்த்துக்கலாம். இந்த மென்டாலிட்டியை தயவுசெய்து கொண்டு வாங்க. ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க, எமோஷ்னல் ட்ரேட் பண்ணாதீங்க. நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு பில் கட்டணும், ஸோ அதனால் நான் இந்த காசை எல்லாத்தையும் இதில் போட்டு நான் எடுத்தே ஆகணும், அந்த மாதிரி ஒரு எமோஷ்னலாக உள்ளே வராதிங்க. நாளைக்கு வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகணும், இல்லை ஏதோ ஒரு ட்ரிப் போகணும், அந்த மாதிரி ஒரு எமோஷனோட உள்ளே வந்து ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுக்கு எந்த ஒரு எமோஷன்ஸும் கிடையாது. ஷேர் மார்க்கெட்டுக்கு மணி மட்டும்தான். நமக்கு இருக்கிற எமோஷன்ஸ் கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டுக்கு கிடையாது. ஸோ நம்மளும் அது மாதிரி தான் இருக்கணும், ஓகேங்களா? அதனால் எமோஷன்ஸோட ட்ரேட் பண்ணாதீங்க. ஒரு டே ஃபுல்லாக உட்காந்துட்டு சார்ட்டை பார்க்காதீங்க. நான் எப்போ ட்ரேட் பண்ண போகிறேன்? காலைல செஷனில் தான் நான் ட்ரேட் பண்ண போகிறேன். அதாவது என்னோடய ட்ரேடிங் செஷன் வந்து 9:30 to 12 இதுக்குள்ளே தான் நான் ட்ரேட் பண்ண போகிறேன்னு உங்களுக்குன்னு ஒரு டைம் ஃப்ரேமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லையா 12லேருந்து 2 வரைக்கும் தான் பண்ணுவேன், இல்லைனா ட்ரேடிங் முடிகிறப்போ தான் நான் பண்ண போகிறேன், 2:30க்கு மேலே இல்லை 2க்கு மேலே தான் நான் ட்ரேடிங்கே பண்ண போகிறேன். அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் ஃப்ரேம் முடிஞ்சோடனே நீங்களும் வெளியே வந்துடணும். டே ஃபுல்லாக சாட்டையே உட்காந்து பார்த்துட்டு ஏன் மேலே ஏறுது ஏன் கீழே இறங்குது ரொம்ப போட்டு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா ஃபைனலாக சொல்கிறது தான், யாரையுமே எந்த வீடியோவுமே நம்பாதீங்க, இன்க்ளூடிங் this video. ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு யாருக்குமே வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா யாருமே அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? நான் பர்சனலாக இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நான் ரெஃபர் பண்ணுறேன்னா அவங்களுக்கு லாஸ் ஆகாது மேக்ஸிமம். இன்கேஸ் ஆனாலும் நான் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துப்பேன். So I know that risk, ஓகேங்களா? ஆனால் நம்ம ஜென்ரலாக ஒரு வீடியோவாக போடுறோம், இல்லை ஜென்ரலைஸ்டாக பேசும்போது நம்மளால் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்களுமே யாருமே உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? அதனால் யாரையுமே பிளைண்டாக நம்பாதீங்க. ஒருத்தவங்க வின்னிங் ரேட் ஸ்ட்ராட்டஜின்னுவாங்க, இது வந்து ஜீரோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படி இப்படின்னு என்னென்னா சொல்லுவாங்க. பட் எதுவுமே எல்லா நாளுமே மார்க்கெட்டில் ஒர்க் ஆகுது. நீங்கள் அவங்ககிட்டே போய் கேளுங்களேன், இது 100 டேஸும் ஒர்க் ஆகுனா கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க 100 டேஸ் ஒர்க் ஆகாது, 90 டேஸ் ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ யாரையுமே எந்த ஒரு வீடியோவுமே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. கேளுங்க, எல்லா வீடியோவும் பாருங்கள், எல்லா வீடியோவும் கேளுங்க, அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் டேட்டாவை கலெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி, உங்களுக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்குன்னு க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ யாரையுமே பிளைண்டாக நம்பாதீங்க, ஓகேங்களா? ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள், ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க. நாளைக்கு வந்து வீக்லி அனலைசிங் வீடியோவும் பார்ப்போம், எப்படி நம்ம வீக் முடிஞ்சிருக்கு, அடுத்த வீக் எப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதையும் நாளைக்கு ஒரு வீடியோவில் வரும், பார்க்கலாம். ஸோ கேர்ஃபுல்லாக சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.